திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானா தானா தனதன தனதன தானா தானா தனதன தனதன தானா தானா தனதன தனதன தனதான. பாலோ தேனோ பலவுரு சுளையது தானோ வானோர் அமுதுகொள் கழைரச பாகோ ஊனோடுருகிய மகன் உணவரும் ஞான. பாலோ வேறோ மொழியென அடுகொடு வேலோ கோலோ விழியென முகமது பானோ வானூர் நிலவு கொலென மகன் மகிழ்வேனை. நாலாம் ரூபா கமல சண்முக ஒளி ஏதோ மாதோம் என தகம் வளரொளி நானோ நீயோ படிகமொடொளிரிட மது சோதி. நாடோ வீடோ நடுமொழி என நடு தூணேர் தோளா சுரமுக கனசபை நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே. மாலாய் வானோர் மலர்மழை பொழியவ தாரா சூரா என முனிவர்கள் புகழ் மாயா ரூபா அரகர சிவ சிவ என ஓதா. வாதாடூரோடவுணரோடு அலைக்கடல் கோகோ கோகோ என மலை வெடிபட வாளால் வேலால் மடிவுசை தருளிய முருகோனே. சூலால் மாலால் மலர்மகள் கலைமகள் ஓதார் சீராள் கதிர்மதி குலவிய தோடாள் கோடார் இணைமுலை குமரி முன் அருள் பால. தூயாராயார் இது சுக சிவபத வாழ்வாமீனே வதிவமன் உணர்வோடு சூழ் சீராரூர் மருவிய இமையவர் பெருமாளே.